தூத்துக்குடி மாவட்டம் கொற்கையில் முழுமையான அகழாய்வு பணிகளை மேற்கொள்ளவும், கடந்த கால அகழாய்வு பணிகளின் போது கிடைத்த பொருட்களை கொண்டு அருங்காட்சியகம் அமைத்திடவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பழந்தமிழர் வாழ்வியல் நாகரிகம், தொன்மை உள்ளிட்ட வரலாற்றை தற்கால சமூகம் அறிந்து கொள்ள தொல்லியல் ஆய்வுகள் உதவுகின்றன. அவ்வாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டுகளில் தூத்துக்குடி மாவட்டம் கொற்கையில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் இரண்டாயிரத்து எண்ணூறு ஆண்டுகள் பழமையான கொற்கை நகரம் பாண்டிய மன்னர்களின் தலைநகரமாகவும் கடற்படை தளமாகவும் கடல் வழி வணிக துறைமுகமாக விளங்கியதற்கான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றன. ஒன்பது அடுக்குகள் கொண்ட திரவ வடிகட்டி குழாய், இருபத்தி ஒன்பது அடுக்குகள் கொண்ட செங்கல் கட்டுமான அமைப்பு, இரண்டடுக்கு கொள்கலன், தமிழெழுத்துக்கள், சங்கு வளையல்கள், பாசிமணிகள், பானைகள், சுடுமண் உருவ பொம்மைகள், கடல் வழி வணிக சான்றுகள் மற்றும் குறியீடுகள் என அகழாய்வின் போது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் கிடைக்கப்பெற்றன. இவை அனைத்தும் திருநெல்வேலி மற்றும் மதுரை அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கிடைக்கப்பெற்ற பொருட்களை கொண்டு கொற்கையே அருங்காட்சியகம் அமைத்து காட்சிப்படுத்த வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நம்ம எங்கள் ஊரில் ஒரு அருங்காட்சியகம் இருந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி நாலில் கா தமிழக அரசு வந்து நிதி பற்றாக்குறைன்னு சொல்லி இந்த அருங்காட்சியகத்தை நெல்லையில் உள்ள அருங்காட்சியகத்தோடு இணைச்சிட்டாங்க. அதனால் இங்கே உள்ள பொருட்களையும் அங்கே கொண்டு போயிட்டாங்க. அதில் அந்த மகாவீரர் சிலைலாம் போயிட்டு இந்த ஊரில் கிடைக்கிற பொருட்களை இந்த ஊர்லேயே ஒரு தொல்பொருள் அருங்காட்சியகம் வச்சு இங்கே பாதுகாத்து மக்களுக்கு ஒரு ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றி இந்த இந்த ஊரோட பெருமையை உலகத்துக்கு அறிவிக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
கொற்கையில் உள்ள மிக பழமையான வன்னி மரத்தின் தொன்மை, பாண்டிய மன்னனான வெற்றிவேல் செழியனால் கட்டப்பட்ட கண்ணகி கோயில் உள்ளிட்ட கொற்கை சுற்றுவட்டார கோயில்கள் குறித்தும் ஆய்வு செய்ய வலியுறுத்தனர்.
மக்கள் வந்து இப்போ ஆதிச்சநல்லூர், கொற்கை, சிவகலை, இப்போ பெரிய பட்டணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் வந்து இப்போ அகழாய்வு பண்ணிட்டு இருக்கக்கூடிய டைமில் மக்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா, இந்த கடல் சார்ந்த அகழாய்வு வந்து தமிழக தொல்லியல் துறை எப்போது செய்ய போகிறாங்க? அப்படி செய்யும் நம்ம சங்க காலத்திற்கு முன்னாடி இருந்த ஒரு நாகரிகங்கள், மக்கள் வாழ்க்கை முறைகளை வந்து வெளியே சொல்லக்கூடியதுக்கு ஒரு ஆதாரமாக ஒரு இருக்கும் அப்படின்னாங்க. அதனால் கடல் சார்ந்த அகழாய்வு வந்து பண்ணணும்.
கொற்கையில் கடல்சார் அகழாய்வு உட்பட முழுமையாக அகழாய்வாற்றையும் பெருமைகளையும் உலகறிய ஆதாரங்களை வெளிக்கொண்டு வர முடியும் என்கின்றனர் வரலாற்று ஆர்வலர்கள். சன் செய்திகளுக்காக செய்தியாளர் தினகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.